துக்க காரியம் நடந்த வீட்டில் உடனடியாக நல்ல விசேஷம் நடத்த வேண்டும் என்பது கிராமிய பழமொழி. sasikala குடும்பத்தில் அவரது அண்ணன் மகன் மகாதேவன் சில மாதங்கள் முன்னர் இறந்த நிலையில் திருமண நிகழ்ச்சிக்கு தயாராகி கொண்டிருக்கின்றனர் மன்னார்குடி உறவுகள். sasikalaவின் உடன் பிறந்த தம்பி dhivakaran, இவர் மன்னார்குடியில் வசித்து வருகிறார். இவரது மகன் ஜெய் ஆனந்திற்கு திருமணம் செய்யும் பொருட்டு அவருக்கு தீவிரமாக பெண் பார்த்து வருகின்றனர். தனக்கு பெண் பார்க்கிறார்கள் என்று அரசல் புரசலாக ஜெய் ஆனந்திற்கு செய்தி கசியவே நீண்ட தயக்கத்திற்கு பின் தனது தந்தை திவாகரனிடம் சென்று, அப்பா உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் என்று நின்றுள்ளார். திவாகரனும் என்னவென்று கேட்க, நான் ஒரு பெண்ணை காதலிக்கிறேன், அந்த பெண்ணையே பேசி முடிச்சிடுங்க என்று தயங்கியபடியே கூறியுள்ளார். அதை கேட்டு அதிர்ந்த dhivakaran பெண் யாரென்று கேட்க, வேறு யாரும் இல்லை, நம்ம பாஸ்கர் மாமாவோட பொண்ணுதான் என்று கூறியுள்ளார் ஜெய் ஆனந்த். அதை கேட்ட dhivakaran இடிந்து விழாத குறையாக அதிர்ந்துள்ளார். ஜெய் ஆனந்த் குறிப்பிட்ட பாஸ்கர் என்பவர் வேறு யாரும் இல்லை, டிடிவி தினகரனின் சகோதரர் தான் பாஸ்கரன் என்பவர். நெருங்கிய உறவுகளாகவே இருந்தாலும் dhivakaran அதிர்ந்ததற்கு காரணம் உள்ளது. கட்சியினரால் பாஸ் என்று அழைக்கப்படும் dhivakaran டெல்டா மாவட்டத்தில் அரசியல் ஆதிக்கம் செலுத்தி வருபவர். ஏற்கனவே sasikala சிறைக்கு சென்றுவிட்ட நிலையில் அதிகாரத்திற்கு யார் வருவது என்ற போட்டி திவாகரனுக்கும் டிடிவி தினகரனுக்கும் உச்சகட்டமாக நடந்து வருகிறது. குடும்பத்திற்குள்ளேயே ஒருவருக்கு ஒருவர் மோதி வருகின்றனர். இந்நிலையில் டிடிவி தினகரனின் சகோதரர் மகளை எப்படி தனது மகனுக்கு திருமணம் செய்து வைப்பது என்கிற சிக்கலில் mannargudi dhivakaran தவித்து வருவதாக கூறப்படுகிறது. ஜெய் ஆனந்தின் இந்த காதல் விவகாரம் குடும்பத்தினரை இணைத்து வைக்குமா அல்லது மேலும் பிளவை ஏற்படுத்துமா என்ற கேள்வி மன்னார்குடி உறவுகளிடையே எழுந்துள்ளது. மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.